வணக்கங்க, நான் கௌதம், வேலா ஆட்டுப்பண்ணையிலேருந்து. நம்ம லொக்கேஷன் வந்து ஈரோடு மாவட்டம் கணதலைங்கிற இடத்துல இருக்குங்க. நம்ம இப்போ நின்று பேசிகிட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு பக்கத்தில் எமப்பள்ளிங்கிற கிராமங்க. நம்ம இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஆட்டுக்கு வந்து பரண்மேல் ஆடு வளர்ப்பு அந்த ஷெட் வந்து அமைச்சு கொடுத்துட்ருக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் நம்ம அட்வான்ஸ்டாக யூஸ் பண்ணி அமைச்சு கொடுத்துட்ருக்கோங்க. ரஸ்டர் அது மாதிரி மெட்டீரியலாக யூஸ் பண்ணி எஃப்ஆர்பி யூஸ் பண்ணி அமைச்சு கொடுத்துட்ருக்கோங்க.
பசுமை நண்பர்களுக்கு வணக்கம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம ஆடுங்களுக்கான பரண் வந்துட்டு இங்க அமைக்கிறீங்கன்னு சொன்னீங்க இல்லைங்களா?
ஆமாங்க,
இந்த பரனோட நீள அகலம் என்னங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு முப்பது அப்படிங்கிற பேசிஸில் ஆரம்பிச்சிருக்கோம். இதில் உள்ள பார்ட்டிஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடும் ஒரு சென்டரில் வந்து நாலு அடி வந்து பாத்வே கொடுத்துட்டு மீதி இந்த பக்கம் ஒரு ப பதிமூணு, அந்த பக்கம் ஒரு பதிமூணு அடி வந்து பா பார்ட்டிஷன் சைஸாக கொடுத்துருக்குங்க. பதிமூணுக்கு இருபது ஒரு சைடும், பதிமூணுக்கு இருபத்தி ஆறு ஒரு சைடும் கொடுத்துருக்கோங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம பரண் அமைக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து பேஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ஏன்னா எவ்வளோ லோடு மேலே ஏத்துறோமோ அதுக்கான பேஸ் வந்து நம்ம மெயினா வந்துட்டு பார்த்து தான் நம்ம பண்ணணும்.
கண்டிப்பாங்க, நம்ம எவ்வளோ லோடுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக கொடுக்கணுங்க. அதுக்காக தான் நம்ம ஹெவி ஸ்ட்ரக்சருக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா போராடு யூஸ் பண்ணியிருக்கோங்க. யூஸ்டு போராடு யூஸ் பண்ணியிருக்கோம். அதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, நம்ம நார்மலாக இரும்பு பைப் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஈஸியாக ரஸ்ட் ஏறும், இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்குங்க. பட் இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திக்னஸும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்க. கிட்டத்தட்ட eight to ten M thickness வரைக்கும் வருங்க. போராடு வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குங்க. அது இல்லாமல் அந்த மெட்டீரியலே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரஸ்ட் ஃப்ரீ மெட்டீரியல். நம்ம நார்மலாக ஸ்டீலை கம்பேர் பண்ணி கொஞ்சம் அட்வான்ஸ்டு மெட்டீரியலுங்க. அதை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஷெட்டோட லைஃப் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி நம்ம மீதி எக்ஸ்ட்ரா சப்போர்ட் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா பிவிசி பைப்புக்குள்ளே வந்து காங்கிரீட் போட்டு யூஸ் பண்ணியிருக்கோங்க. அதில் என்ன அட்வான்டேஜ்னா வெறிய வெறும் காங்கிரீட் நம்ம போஸ்ட் கூட எடுத்து விடலாங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா நான் யூ யூரின் பட பட ஒரு மாதிரி அரிச்சு பொரிய ஆரம்பிச்சிடுங்க. ஆனால் இதில் அந்த தொந்தரவு இருக்காதுங்க. ஏன்னா சுற்றியும் பிவிசி கவர் இருக்குது, சென்ட்ரலாக காங்கிரீட் இருக்கு போகுது. அதுக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக உள்ளே வந்து நம்ம ரெண்டு டுவெல் எம்எம் ராடு யூஸ் பண்ணி பில்லருக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணி தான் போட்டிருக்கோம். அப்படிங்கும்போது நல்லா வெல் ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்கும். நமக்கு லைஃபும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வருங்க. நமக்கு எந்த ஒரு நம்ம ஒரு லைஃப்லாம் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் நம்ம எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. நம்ம ஒன்ஸ் போட்டோம் அப்படின்னா ஒரு டென் டு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு வந்து நம்ம அது எதுவுமே பார்க்க வேண்டியது இல்லைங்க. கீழே ஸ்ட்ரக்சர் வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கோங்க.
இப்போ கிரவுண்ட்ல இருந்து அதோட பேஸ் என்ன ஹைட் வந்து இந்த ஷெட்டுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க?
இங்கே கிரவுண்ட்லேருந்து பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு அடி ஹைட் கொடுத்துருக்கோம். நார்மலாக நம்ம உள்ளே போனோம்னா தலை முட்டாத அளவுக்கு இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோங்க. இதை எதுக்கு ஓரளவுக்கு ஆறு அடி கொடுக்குறோம் அப்படின்னா பேசிக்காக கீழே இருக்கிற அந்த மேன்யூர் வந்து அமோனியா ஸ்மெல் ரைஸ் ஆகுங்க. அது வந்து நமக்கு இந்த அமோனியா ஸ்மெல் வந்து நமக்கு பெருசாக ஆட்டுக்கும் அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கணும். நம்ம ரெகுலராக ரிப்பீட்டடாக டெய் அடிக்கடி குப்பையும் அள்ள வேண்டியது இல்லைங்க. நம்ம கீழே இருக்கிற மேன்யூரும் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் விட்டு கூட அள்ளலாங்க. அப்போ அப்படிங்கும்போது கொஞ்சம் ஹைட் கொடுத்தா தான் பெஸ்ட்டாக இருக்குங்க. இன்னொன்று அந்த ஹைட் கொடுக்கும்போது என்னென்னா நம்ம நாட்டுக்கோழியும் கீழே வந்து ஓப்பன் ரியரிங் மாதிரி உள்ள விட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் நாட்டுக்கோழி வளர்த்துறதுக்கு இந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாங்க அந்த இடத்தைங்க.
ஓகேங்கண்ணா. ஆனா இப்போ நார்மலா நாம வந்துட்டு ஒரு ஆட்டு பண்ணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே முடிஞ்ச வரலும் கீத்து, அதாவது ஹீட்டு கீழே இறங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கீத்து போட்டு மேலே தகர ஷீட் அந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் வந்து இங்கே டைரெக்டாக மெட்டல் ஷீட் அந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க. இது என்ன என்ன ரீசனுக்காக இந்த மாதிரி போச்சுங்க?
இது என்ன அப்படின்னா இந்த ஏரியா இருக்கிறதே பார்த்தீங்கன்னா சுற்றி மரம் இருக்குது, கொஞ்சம் ஓரளவு கூலிங்கான ஏரியாக்குள்ளே போட்டிருக்கோங்க. அதனால வந்து இந்த ஷெட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இது கீத்து யூஸ் பண்ணலைங்க. இன்னும் நம்ம என்ன சில பல ஷெட்டு நம்ம நம்ம இன்னும் நிறைய ஷெட்டு பண்ணியிருக்கோம், அது கீத்தும் யூஸ் பண்ணி போட்டிருக்கோங்க. அது வந்து அவங்களோட கஸ்டமர் நீடு பொறுத்துங்க. இது என்னன்னா நம்ம கொஞ்சம் ஹைட் கொடுத்துருக்கோம். வெளியே கிட்டத்தட்ட திறந்தோப்பு பார்த்தீங்கன்னா சுற்றியும் தெரியும், திறந்தோப்பு ஏரியா தான் இருக்குது. அதனால பெருசாக ஹீட்டு வராது அப்படிங்கிறனால நம்ம கீத்து யூஸ் பண்ணாமல் டேரெக்டாக ஷீட் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே சீட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம அலுமினியம் கால்வனைஸ்டு சீட்டை யூஸ் பண்ணியிருக்கோங்க டாட்டாவில். அது கொஞ்சம் ஓரளவுக்கு ஹீட்டை கண்டிப்பாக ரெடியூஸ் பண்ணி கொடுக்குங்க. நார்மலாக ஸ்டீல் சீட் கம்பேர் பண்ணல இது கொஞ்சம் ஹீட்டை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நார்மலாக வெயில் நேரத்துக்கே உள்ளே போனோம்னாலே ஹீட் கொஞ்சம் பெருசாக இல்லைங்க. ஹைட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுத்துருங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அடி ஹைட் கொடுத்துருக்கோம். அப்போ அப்படிங்கும்போது நம்ம இந்த ஹீட் வந்து பெருசாக நம்மளை ரிஃப்ளெக்ட் பண்ணாதுங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ நீங்க அந்த பில்லர் போட்டிருக்கீங்க இல்லைங்களா, ஒவ்வொரு பில்லருக்கும் என்ன கேப் வச்சு போட்டிருக்கீங்கண்ணா?
ஆமாங்க. ஒரு ஒரு பில்லர் டு பில்லர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சைடு வந்து ஃபைவ் ஃபீட் சப்போர்ட் இருக்கும். அந்த ரெக்டாங்குலர் டியூபுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டுன்னு ஒரு சப்போர்ட் பார்த்தீங்கன்னா டென் ஃபீட் கொடுத்துருப்போங்க. டென்லேருந்து தேர்ட்டின் ஃபோர்டீன் வரைக்குமே கொடுக்கலாங்க. நம்ம ஏன்னா யூஸ் பண்ணுற ரெக்டாங்குலர் டியூபோட ஸ்ட்ரென்த் வந்து ஜாஸ்திங்க. ஏன்னா நாலுக்கு நாலரைக்கு ரெண்டு யூஸ் பண்ணுறோங்க, நூற்றி பதினஞ்சு எம்எம் நாற்பத்தஞ்சு எம்எம் யூஸ் பண்ணுறோங்க. அது கொஞ்சம் நல்லா வெல் ஸ்ட்ரென்த்தாக இருக்குங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட் கொஞ்சம் லாங்காக இருந்தாலும் நமக்கு வந்து போதுங்க. கொஞ்சம் ரொம்ப கிட்ட கிட்ட நெருக்கி தேவைப்படாதுங்க.
ஓகேங்கண்ணா. ஆனா இப்போ நீங்க அந்த சைட்ல வந்து சேஃப்டிக்காக ஒரு கிரில் அமைப்பு மாதிரி கொடுத்துருக்கீங்க இல்லைங்களா, அது கீழே வந்துட்டு ஒரு சைஸ் வச்சிருக்கீங்க, மேல ஒரு சைஸ் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
கீழே என்ன சைஸ் வச்சிருக்கீங்கன்னு சொல்ல முடியுங்களா?
ஆமாங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா மூணு இன்ச்சுக்கு ஒரு கேப் வச்சுருப்போங்க. மேலே போக போக பார்த்தீங்கன்னா ஒரு நா நாலு இன்ச் அப்படியே இன்னும் ஹைட் ரைஸ் ஆக ரைஸ் ஆக அஞ்சு இன்ச் வரைக்கும் வச்சுருப்போங்க. அது எதனால் அப்படி பண்ணிருக்கோம்னா கீழே வந்து சின்ன குட்டியெல்லாம் தலை விடுவோம் அந்த மாதிரி இருக்குங்க. மேலே போக போக நமக்கு வந்து பெருசாக வந்து அந்த ரொம்ப சின்ன கேப்பாக தேவைப்படாதுங்க. அதனால நம்ம ஒரு டூ ஃபீட் ஹைட் வரைக்கும் அதே மூணு இன்ச் மெயின் பண்ணியிருப்போம். அதுக்கு மேலே கொஞ்சம் கேப் கொஞ்சம் ஜாஸ்தியாக three point five four inch அப்படியே மெயின் பண்ணியிருப்போங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேப் ஜாஸ்தி இருந்தாலும் தொந்தரவு இல்லைங்க, ஒரு நாலு அடி ஹைட்டுக்கு மேலே. அதனால வந்து அந்த நேரில் ஒரு அஞ்சு இன்ச் ஆறு இன்ச் வரைக்கும் கொடுத்துருப்போங்க.
ஓகேங்கண்ணா. இதுல ஒரு கொஸ்டின் என்னன்னா, இப்போ நார்மலா வந்துட்டு ஒரு பரண் அமைக்கிறாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட திசையில பாத்தீங்க அப்படின்னா ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் இந்த டைரக்ஷன்ல மட்டும்தான் வைக்கிறாங்க.
ஈஸ்ட் வெஸ்ட் தான் பெஸ்ட்டுங்க.
ஏன் வந்துட்டு நார்த்து சவுத்ல வந்து வைக்கிறது இல்லை? இது ஏதாச்சும் சொல்ல முடியுங்களா?
நார்த்து சவுத் வைக்கும்போது என்ன ப்ராப்ளம் நடக்கும் அப்படின்னா காலைல இந்த வெயில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே செட்டு ஃபுல்லாக உள்ளே போகுங்க. அதே மாதிரி ஈவினிங் டைம் உள்ளே போகுங்க. ஏன்னா நம்ம செட்டோட மேக்ஸிமம் அகலமே பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தாறு முப்பது இது வரைக்கும் தான், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டோங்க. முப்பது அப்படியே அப்படின்னா அந்த வெயிலோட இது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பாதி செட்டுக்கு மேலே கவர் ஆயிருங்க. அப்போ நம்ம பார்ட்டிஷன் பண்ணி வச்சிருக்கும் போது அந்த ஆடு ஃபுல்லாகவே வெயில்னா காலையில் இந்த இளங்குட்டி இதுக்கெல்லாம் ரொம்ப வெயில் அஃபெக்ட் பண்ணுங்க. அதனால நம்ம இந்த டைரக்ஷனில் போட்டிருக்கோங்க. அது இல்லாமல் அந்த மழை காலத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைரக்ஷன் உங்களுக்கு சாரல் கொஞ்சம் ஜாஸ்தியாக வருங்க. இப்போ இந்த டைரக்ஷனில் போடும்போது கொஞ்சம் சாரல் ஜாஸ்தியாக வராது.
ம்
இன்னும் அது சாரல் கொஞ்சம் மலை சாரல் உள்ளே போகாமல் இருக்கணுங்கிறக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா சைடு சீட் நீட்டினதுமே கொஞ்சம் நம்ம லென்த்தாக நீட்டி இருக்குங்க. சைடு பார்த்தீங்கன்னா மூணு அடி சீட்டை வந்து வரைக்கும் வெளியே நீட்டியிருக்கோம். அது அந்த அளவுக்கு நீட்டும் போது என்னன்னா கொஞ்சம் மலை சாரல் வந்து உள்ளே போகிறது வந்து கொஞ்சம் தடுக்குங்க.
வந்த உடனே ஒரு விஷயம் வந்துட்டு எனக்கு மென்ஷன் பண்ணி சொன்னீங்க, அந்த ஃப்ளோரிங்கில் அது என்ன அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபருக்காக சொல்லுங்க.
ஆமாங்க.
ஏன்னா அது அந்த ஆட்டு பண்ணை அமைக்கிறவங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன பர்பஸ்க்காக அதை அந்த டிசைன் வந்துட்டு நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு ஆன்டி கிரிப்பிங்கிற மாதிரி ஒரு இது பண்ணியிருக்கோங்க. லைட்டாக சுறுசுறுப்பு தன்மை மாதிரி. அது பண்ணும்போது என்னன்னா நம்ம மேலே நடந்து போகும்போது ஒரு தண்ணி செஞ்சிருந்தாலும் வழுக்கிறதோ இந்த மாதிரி எதுவும் இருக்காதுங்க. ஆடு சுற்றி நடந்து வரும்போது அந்த குழாம்பு கொஞ்சம் ஓரளவுக்கு தேய்ங்க. அதாவது கீழே தரையில் நடக்கிற அளவுக்கு தேயலைனாலும் ரீசனபிளாக கொஞ்சம் ஓரளவுக்கு அது தேய்ங்க, கொஞ்சம் கிரிப்பாகவும் இருக்குங்க. அதுக்காக தான் நான் அந்த ஆன்டி கிரிப்பிங்கிறத நம்ம ஆட் பண்ணியிருக்கோங்க. அப்புறம் நம்ம நார்மலாக ரேம்புக்கு இது மாதிரி போடும்போதும் நம்ம நடக்கும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸி, ரொம்ப வலிக்கிறாதுங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு கிரிப்பாக நம்ம இழுத்து போ கிரிப்பாக இருக்குங்க. நம்ம நடந்து போகிறதுக்கு வந்து ஓரளவுக்கு நம்ம கன்வீனியண்ட்டாக இருக்குங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம்னா அந்த ஃப்ளோரிங் வந்துட்டு நீங்கள் ஓன் பர்ச்சேஸ் தான் இல்லை ஓன் மேனுஃபேக்சரிங் தான்?
நாங்கள் ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறோங்க. ஒரு கம்பெனியில் நம்ம டைப் பண்ணி நாங்களே ஓனாக ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிறோங்க. அது ஏன்னா நாங்கள் எதால் ஓனாக ப்ரொடக்ஷன் போனோம் அப்படின்னா நம்ம அந்த குவாலிட்டி வந்து எதுவும் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. நல்லா நம்ம இது அப்படின்னா நம்ம இந்த குவாலிட்டி தான் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணுறோங்க. குவாலிட்டி வந்து நம்ம இதில் பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்குங்க. எப்போ ஒரே குவாலிட்டி ஒரே மாதிரி மெயின்டைன் ஆகுங்க. எங்கள் ஃபார்முக்கு என்ன யூஸ் பண்ணியிருக்கோமோ அதே தான் நாங்கள் எங்களோட கஸ்டமருக்கு யூஸ் பண்ணுறோம். இல்லை எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்குங்க.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோரிங்க்கு கீழே வந்து சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆங்குலர் பைப் அந்த மாதிரி தான் வந்துட்டு நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். இல்லை அப்படின்னா நல்ல ஒரு பனஞ்சட்டமோ தென்னை சட்டமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணி ஃப்ளோரிங் வந்து பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இங்கே மெட்டல் யூஸ் பண்ணல, ஆனால் வேற ஒரு மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அந்த மெட்டீரியல் பற்றி எங்களுக்கு சொல்லுங்க.
ஆமாங்க. எங்க நம்ம இங்கே என்ன யூஸ் பண்ணியிருக்கோம்னா ஃபைபர் சேனல் யூஸ் பண்ணியிருக்கோங்க. ஃபைபர் சேனல் ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னம்னா எவ்வளோ நாள் யூரின் பட்டாலும் எது பண்ணாலும் உங்களுக்கு வந்து ரஸ்ட்டு ஏறாது, எதுவுமே தொந்தரவு இருக்காதுங்க. இதே மரத்தில் போடலாங்க. மரத்துல என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு மரமும் கொஞ்ச நாள் ஆக உழுக்குங்க, இந்த மாதிரி தொந்தரவு வருங்க. மேலேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்லாட்டுக்கு பதிலாக மரம் போடுறோங்க. அதுலேயும் என்னன்னா ஒரு அந்த கேப் வந்து ஈவனாக நம்ம வச்சு அடிக்க முடியாதுங்க. அப்படியே ஈவனாக வச்சு அடித்தாலும் நாளாக நாளாக ஒரு விட்டு டேமேஜ் ஆகும். டேமேஜ் ஆச்சுன்னா கால் மாட்டும், இந்த மாதிரி தொந்தரவு வருங்க. பட் நம்ம இதில் அந்த பிரச்சனைகள் இருக்காதுங்க. மேன்யூர் மேலே தேங்குறது அந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. பார்த்தீங்கன்னா புலக்கிழமை ஃபுல்லாக தேங்கி அந்த கேப்பே அடைச்சிடுங்க மரம் இதில். ஆனால் நம்ம இதில் பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே ஈவனாக வந்து இப்போ எப்படி ஃபார்ம் நியூ ஃபார்மில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நீங்கள் குட்டி விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்குங்க. புழக்க மேலே தேங்குறதோ எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. ஆடு நடக்க நடக்க உங்களுக்கு அது கீழே விழுந்துருங்க. பார்த்தா ஃபார்மும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அந்த கீழே யூஸ் பண்ண அந்த எஃப்ஆர்பி மெட்டீரியல் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா உங்களுக்கு ரஸ்ட் ஃப்ரீ, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீங்க. நீங்கள் ரஸ்ட் ஏதோ பெயிண்ட் அடிக்கணும் இந்த மாதிரி வேலையும் இல்லைங்க. ஒன்ஸ் போட்டோம் அப்படின்னா லைஃப் லாங் அது வந்து அதே என்ன என்ன மாதிரி போட்டிருக்கோமோ அதே மாதிரி தான் லைஃப் லாங் அதே இதில் தான் இருக்குங்க, கரண்ட்டில் தான் இருக்குங்க.
ஓகே, காமனாக வந்து ஒரு ஃபார்ம் வச்சிருக்கவங்களுக்கு, ஒரு ஆடு வளர்த்துறவங்களுக்கு இருக்கிற ஒரு காமனான கொஸ்டின், ஒரு காமன் மேனாக வந்து நான் கேட்குறேன் உங்ககிட்ட ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் நான் கேட்குறேன். அது என்ன அப்படின்னா, நாம ஏன் வந்துட்டு பரண் மேல் வந்துட்டு ஆடு வளர்க்கணும்?
நான் பரண்மேல் ஆடு வளர்த்தியே ஆகணுங்கிறதுலாம் வந்து கம்பல்சரி இல்லைங்கண்ணா. நம்ம வந்து இப்போ ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வச்சு மெயின் பண்ணுறோம்னா ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாடு கீழே தரையில் கட்டினோம்னாலே உங்களுக்கு அது யூரின் போக போக அந்த இடம் சொத சொதன்னு ஆயிருங்க. மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெய்லி கூட்டி பெருக்கிட்டு இருக்கணும். அந்த கூட்டி சுத்தம் பண்ணுற டைமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பரண் மேல் இருக்கும்போது வந்து அந்த அந்த வேலை இல்லைங்க. அப்போ அது இல்லாமல் ஆடும் கொஞ்சம் மேலே ஹை இருக்கும்போது ஹைஜீனாக இருக்குங்க. உங்களுக்கு கீழே தரையில் படுக்கும்போது அந்த விறுவிறுப்பை வந்து அது உடம்புக்கு அஃபெக்ட் பண்ணும், அந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. அப்புறம் இன்னொன்று என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா கம்மியான ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே அதிக ஆடு வச்சிருக்க முடியுங்க. இப்போ ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா குறைஞ்ச வச்சு நம்ம ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது ஆடு வரைக்குமே வச்சிருக்க முடியுங்க. ஆனால் கீழே தரையில் வந்து நம்ம ஐம்பது அறுபது ஆடு அதே ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள வச்சிருக்க முடியாதுங்க. ஏன்னா அந்த யூரின் கடன் கீழே போயிட்டே இருக்க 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 ஆடும் நடக்கிறப்ப வந்து ரொம்ப சிரமமாக இருக்குங்க.
ஓகேங்கண்ணா, அடுத்த கொஸ்டின், எங்களோட அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ ஆடு வச்சிருந்தா இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்புக்கு நம்ம போகலாம்?
ஏங்க ஆடு இவ்வளோ ஆடு வச்சுருந்தா தான் போகணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க ஒரு சும்மா வீட்டில் ஆடு மாடு வச்சுருக்க போது வச்சுருக்காங்க, ஒரு இருபது ஆடு பத்து ஆடு இது மாதிரி வச்சுருக்காங்க. அவங்களுமே மினிமம் பரன் போட்டு பண்ணுறாங்க. என்னன்னா அந்த புழக்க கூட்டி சுத்தம் பண்ணுற அந்த நேரத்தை நம்ம மிச்சப்படுத்தும் போது ஒரு நாலு ஆடு பார்க்குற இடத்துல ஒரு இன்னும் என்ன ஒரு அஞ்சாடு ஆறு ஆடு சேர்த்தி பார்க்கலாங்க. ஒரு என்ன ஒரு பத்து ஆடாக பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஆடுக்கு ஒரு மாதம் ஒரு ஆயிரம் ரூபா மிச்சமாகுது அப்படிங்கும்போது ஒரு பத்தாயிரம் ரூபாயா ஒரு மாதம் ப்ராஃபிட் கிடைக்குங்க. இதுவே அந்த நாலு ஆடு மட்டும் போது ஒரு நாலாயிரம் ரூபா ப்ராஃபிட் கிடைச்சுன்னா அது அவங்களோட தேவைக்கே வந்து பூர்த்தி பண்ணாத மாதிரி இருக்குங்க. அதனால பண்ணும்போது மினிமமாக அது அதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அது கொஞ்சம் வேலையும் குறைச்சி கொடுக்கும், ஆடும் ஹைஜீனாக இருக்குங்க.
ஓகே, நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த செட்டப்லாம் வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
உங்களோட சஜஷன் இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஃப்ளோர் மேட் போகிறது ஓகேவா, இல்லை ரீப்பர் முதற்கொண்டு மரத்தினால போகிற இது ஓகேவா இருக்குங்களா?
ஏங்க நாங்களும் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தரையில் வச்சு தான் வளர்த்திட்டு இருந்தோம். எங்களுக்கு ஓன் ஃபார்ம் இருக்குது, நாங்களும் தரையில் வச்சு தான் வளர்த்திட்டு இருந்தோம். தரையில் வச்சு வளர்த்திட்டு இருந்ததுக்கப்புறம் சரி ஓகே பரண் மேலே போகலான்னு ட்ரை பண்ணும்போது ஃபர்ஸ்ட் மரத்தில் ட்ரை பண்ணோம். மரத்தில் ட்ரை பண்ணும்போது என்னன்னா ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ்க்கு ஒருக்கா அந்த டேமேஜஸ் வரும், அதை நம்ம திருப்பி திருப்பி மாற்றிட்டே இருக்கணுங்க. அப்புறம் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக புழக்க தேங்கிக்கும், அதை நம்ம இதை வச்சு க்ளீன் பண்ணி விட்டே இருக்கணுங்க. இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் இஷ்யூவும் இருக்குங்க. காஸ்ட் வைஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நம்ம காஸ்ட் கம்மியாக வர மாதிரி இருக்குங்க. திருப்பி ஒரு டூ இயர்ஸில் மறுபடியும் திருப்பி பிரிச்சுட்டு அதை வேலை செய்யும் போது மறுபடியும் நமக்கு காஸ்ட் ஆகுங்க. இப்போ இது எல்லாமே நம்ம ஓனாக பார்க்கும்போது தான் ஓகே நம்ம இதுக்கு ஒரு பன்னெண்டு சொல்யூஷனாக பண்ணணும் அப்படிங்கிற பிளான் பண்ணும்போது தான் இந்த மாதிரி டைப் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு எங்கள் ஃபார்ம்லேயே ஒவ்வொரு இதாக நாங்களும் ட்ரையல் பார்த்து பார்த்து தான் இப்போ ஒரு ஒரு வெல் குட் ஸ்ட்ரக்சராகவே இருந்து இந்த ஸ்ட்ரக்சர் நம்ம கொண்டு வந்துருக்கோங்க.
நீங்கள் ஃபீடு, ஆட்டுக்கான ஃபீடு நம்ம கொடுப்போம் இல்லையா, அந்த ட்ரே வந்துட்டு என்ன சைஸ் கொஞ்சம் கொடுக்குறீங்க?
ஆமாங்க.
அதே மாதிரி வாட்டர் வந்துட்டு வைக்கிறதுக்கு, ஆட்டுக்கு தண்ணி வைக்கிறதுக்கான அமைப்பை எந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஏங்க இது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பிவிசி ஃபீடர் யூஸ் பண்ணியிருக்கோங்க.
நம்ம அலுமினியம் கூட பண்ணுறோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ரெக்குயர்மெண்ட் கேட்குறாங்க. அவங்களோட கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணி பண்ணி தரோங்க. இதை பார்த்தீங்கன்னா டுவெல் இன்ச் பைப்பில் யூஸ் பண்ணியிருக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அடி அகலம் வரும், கீழே ஒரு அரை அடி அகலம் வருங்க. இதுவும் ஓகேவாக தான் இருக்குங்க. அலுமினியம் ஃபீல்ட்லாம் இன்னும் நம்ம என்ன சைஸ் வேணும், இன்னும் கொஞ்சம் அகலமாக வேணுமா, என்ன வேணுமோ அந்த மாதிரியும் கூட நம்மளோட கன்வீனியன்ட்டுக்கு மாற்ற முடியுங்க. அந்த மாதிரி டைப்பும் பண்ணி கொடுக்குறோங்க. தண்ணிக்கு அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக நம்ம ஒரு உள்ள டப் மட்டும் வைக்கிற மாதிரியும் பைப் டேப் நீக்கி விட்டு தண்ணி ப்ரொவைட் பண்ணிக்கிற மாதிரியும் தான் பண்ணி தருவாங்க. அதுவே கன்வீனியன்ட்டாக இருக்குங்க. ஆட்டோ இதெல்லாம் வருதுங்க. அதில் ஏதாவது நம்ம புழக்க அது மாதிரிலாம் விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம அதை க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம்னா கொஞ்சம் ஆடுகளுக்கு சிரமமாக இருக்கும். அதனால அதை ஆட்டோமேட்டிக் எதுவும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. கஸ்டமர் கேட்டாங்க அப்படின்னா நம்ம கண்ணு அதையும் கூட பண்ணி தரலாங்க.
ஓகே. ஆனால் இப்போ ஒரு நம்ம ஒரு ஆட்டு பண்ண வச்சிருக்கோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் வர காமனான கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு பரண்மேல் ஆடு வளர்க்குறதுக்கு போடுற ஷெட்டு ஒரு பட்ஜெட்னா எவ்வளோ வருங்க? நீங்கள் ஸ்கொயர் ஃபீட்டில்
ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஐநூற்றி ஐம்பது ரூபா பட்ஜெட்ல இருந்து பண்ணுறோங்க. அதுக்கு மேலே நம்ம என்ன ரெக்குயர்மெண்ட் கேட்குறோமோ அதை பொறுத்து மாறுங்க. ஒரு சில சைடு பார்ட்டிஷன் ஹெவியாக வேணாம், எங்களுக்கு ஃபென்சிங் மிஸ்ஸே கூட போதும்பாங்க. இல்லை சைடு பார்ட்டிஷன் ஹெவியாக இருக்கணும்பாங்க. நம்ம கீழே இருந்து எவ்வளோ ஃபீட் நம்ம செட்டு ரைஸ் பண்ணுறோம், எவ்வளோ அகலம் கொடுக்குறோம், அகலம் கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுக்க கொடுக்க நம்ம காஸ்ட் வைஸ் கொஞ்சம் குறையுங்க. ஒரு சிலர் பத்தடி அகலம் மட்டும் போதும்பாங்க. அப்படிங்கும்போது காஸ்ட் வைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாகுங்க. நம்ம என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், என்ன மாதிரி பார்ட்டிஷன் பண்ணுறோம், இதை பொறுத்து வந்து காஸ்ட் உங்களுக்கு வேரி ஆகுங்க. நார்மலாக ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி பட்ஜெட்லேருந்தே ஃபுல் ஒர்க்கும் வந்து நம்ம செட் ஒர்க் பண்ண முடியுங்க.
ஓகே, ஷெட் ஒர்க் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஏரியாவுக்குலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
எங்க நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட பண்ணுறோங்க. நம்ம இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா திருச்செங்கோடு ஏரியா அதிகமாக பண்ணியிருக்கோம். தருமபுரி, பாலக்கோடு இங்கெல்லாம் பண்ணியிருக்கோங்க. இப்போ இந்த பக்கம் சைடு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி வரைக்குமே பண்ணியிருக்கோங்க. பொள்ளாச்சி, காங்கேயம், தாராபுரம் அந்த ஏரியா எல்லாமே பண்ணியிருக்கோங்க.
ஓகே ஓகே ஸோ நீங்கள் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்துட்டு எங்கே கஸ்டமர் இருந்தாலும் வந்துட்டு நீங்கள் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கீங்க.
கண்டிப்பாங்க, ரெடியாக பண்ணி கொடுக்கலாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட காண்டாக்ட் நம்பர் மட்டும் ஒரு டைம் சொல்லிடுங்கண்ணா.
என்னோட contact number eight five two six nine two zero five double ஜீரோங்க.
ஓகேங்க, உங்கள் காண்டாக்ட் நம்பர் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துட்றோம்.
ஓகேங்க,
கஸ்டமருக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாங்க. நீங்கள் உங்களோட தேவை எப்போ இருந்தாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாங்க. நாங்கள் எங்களோட பெட்டர் சஜஷனை எப்போ வேணாலும் உங்களுக்கு தர தயாராக இருக்கோங்க.
ஓகேங்கண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. உங்கள் டைமுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே, thank நன்றிங்க.